இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்.
ஈரோடு மாவட்டம் சித்தோடு சக்தி சாலை சந்தைமேடு எஸ் கே மருத்துவமனையில் ரோபோடிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை கருவி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக KMDK பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி விழாவை சிறப்பித்தார். திருச்செங்கோடு சின்ன மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் KMDK பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். பாமக சாதிக் கட்சி எனில் விசிக மட்டும் என்ன கட்சியாம்? சமூக நீதி மது ஒழிப்பிற்காக போராடிய பாமகவை திருமாவளவன் தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறார். பாமகவை விமர்சிப்பதை திருமாவளவன் நிறுத்த வேண்டும். அன்புமணி. முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினைந்தாவது பிறந்த நாளை ஒட்டி அண்ணா சாலை மற்றும் வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் என்னை பிரதமர் பதவிக்கு அழைத்தார் நிதின் கட்காரி. இலங்கை சிறைத்துறை அட்டூழியம், மொட்டை அடித்து கழிவறை சுத்தம் செய்ய வற்புறுத்தப்பட்ட தமிழக மீனவர்கள். உத்தராகண்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதைகள் அடைபட்டு முப்பது தமிழர்கள் சிக்கித்தவித்து வரும் நிலையில் அவர்களை மீட்க அம்மாநில அரசுடன் இணைந்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. டெல்லி முதலமைச்சர் பதவியில் இருந்து இரண்டு நாட்களில் விலக உள்ளேன். நான் நேர்மையானவன் என மக்கள் தீர்ப்பளிக்கும் வரை முதல்வர் நாற்காலியில் அமர மாட்டேன். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை, சொந்த ஊர்களை நோக்கி படையெடுத்த மக்கள் கூட்டம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அலைமோதிய பயணிகள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.